ஒரு காட்டுல ஒரு இளம் மான் இருந்துச்சு. அதுக்கு எப்படியாவது ரொம்ப உயரமான ஒரு மலையின் உச்சிக்கு போகணும்னு ஆசை. ஆனா அந்த மலை ரொம்ப உயரமா பாறைகள் நிறைஞ்சு இருந்துச்சு. மத்த மான்கள்லாம், இது நடக்காத காரியம், நீ ஏன் வீணா முயற்சி பண்றன்னு கேலி பண்ணுச்சுங்க. ஆனாலும் அந்த இளம் மான் தன்னோட கனவை விடல. அது தினமும் மலையேற பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சது. முதல் நாள் கொஞ்சம் தூரம் ஏறுனதுமே சோர்வாகி கீழே விழுந்துடுச்சு. ஆனா அது மனசு தளரல. மறுநாள் இன்னும் கொஞ்சம் தூரம் அதிகமா ஏறிச்சு. இப்படி ஒவ்வொரு நாளும் அது விழுந்தாலும் எழுந்து நின்னு மறுபடியும் முயற்சி செஞ்சுச்சு. சில நேரங்கள்ல ரொம்ப காயங்கள் கூட ஏற்பட்டுச்சு. ஆனா அதோட குறிக்கோள் மேல இருந்த நம்பிக்கை மட்டும் குறையவே இல்ல. பல வாரங்கள் கழிச்சு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி அந்த இளம் மான் அந்த உயரமான